karur பெருந்துயரத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு ரூபாய் 2 லட்சம் நிவாரணம் அறிவித்திருக்கிறது மத்திய அரசு. பிரதமர் மோடி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். விஜய் பிரச்சாரத்தில் நேற்று 39 பேர் பலியான நிலையில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு ஏற்கனவே பல்வேறு நிவாரணத் தொகைகள் அறிவிக்கப்பட்டன. தமிழ்நாடு அரசு சார்பாக 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டது. சற்று முன்னதாக விஜய் தரப்பிலிருந்து விஜய் 20 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்தார். தற்போது மத்திய அரசு சார்பாக பிரதமர் மோடி ரூபாய் 2 லட்சம் நிவாரணம் அறிவித்திருக்கிறார். அதுபோல காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று பிரதமர் மோடி அறிவித்திருக்கிறார். இந்த karur பெருந்துயரத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவித்துக் கொள்கிறேன், இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு சேர்ந்து மத்திய அரசின் சார்பாக இந்த நிவாரணத் தொகைகள் அளிக்கப்படுகின்றன என்ற அறிவிப்பையும் அவர் கொடுத்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய சோகமான விஷயமாக நடந்திருக்கிறது. நிவாரணத் தொகைகள் எதுவுமே இதை ஈடு செய்ய முடியாததான். ஆனால் தற்போது மாநில அரசு சார்பாகவும் மத்திய அரசு சார்பாகவும் நிவாரணங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. விஜய் சார்பாகவும் நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.